எடப்பாடி பழனிசாமியுடைய பேச்சு செல்லா காசு, ஏட்டு சுரக்கா கறிக்கு உதவாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி கதை தான் நேற்று அதிமுகவுடைய பொதுக்குழு கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி பேசியிருக்கிறார். பொதுக்குழு கூட்டம் அப்படிங்கிற ஒரு நாடகத்துல ஏகப்பட்ட நடிகர்களை நடிக்க வச்சு என்னை எந்த அளவுக்கு நீங்க புகழ்ந்து பேச முடியுமோ அந்த அளவுக்கு புகழ்ந்து பேசுங்கன்னு எடப்பாடி பழனிசாமி சொல்ல, அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே S P Velumani, C V Shanmugam, Valarmathi, R V Udhayakumar, Vaigai Selvan, K P Munusamy, இத்த இந்த நடிகர்கள் எல்லாமே வந்து அந்த பொதுக்குழு கூட்டத்தில் சிறப்பாக எடப்பாடி பழனிசாமியை புகழ்ந்து பேசிட்டாங்க. மனுஷன் ஓரளவு சந்தோஷமா இருந்தார். ஒரு படிக்கு மேல வளர்மதி அவர்கள் பேசுனது என்ன தெரியுமா? அம்மாவினுடைய மறு உருவமாக, அம்மாவினுடைய ஆன்மாவாக இந்த மண்டபத்துல எடப்பாடியார் உட்கார்ந்திருக்காருன்னு சொல்லி பேசுனது. ஒரு தலைவரை புகழ்ந்து பேசுவது எப்படி வேணாலும் பேசலாம். ஆனா ஒரு தலைவரோடு இன்னொருத்தரை ஒப்பிட்டு பேசும்போது அவர்களுக்குன்னு ஒரு சில ஒற்றுமைகள் இருக்கும்ல, அந்த ஒற்றுமைகளை சொல்லி பேசியிருந்தாங்க அப்படின்னா ஏத்துக்கலாம். நேற்று வளர்மதி அம்மா பேசுனது அதிமுக தொண்டர்கள் கடும் கோபத்துல இருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி எங்க, புரட்சி தலைவி அம்மா அவர்கள் எங்கே, யாரோடு யாரை ஒப்பிட்டு பேசணும் அப்படிங்கிற தெரியாத அளவுக்கு வளர்மதி அம்மா பேசுறது சரியில்லை அப்படின்னு சொல்லி பொதுமக்களாக இருக்கட்டும் தொண்டர்களாக இருக்கட்டும் இப்படியும் பேசுவாங்களா அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அதிமுக பொதுக்குழு கூட்டத்துல எடப்பாடி பழனிசாமி பேசுறாரு, இருநூத்தி பத்து தொகுதிகளில் நாங்க வெற்றி பெறுவோம், நாங்களும் ஒரு தேர்தல் வியூக வகுப்பாளரை வந்து வச்சிருக்கிறோம், அதிமுக தனித்து ஆட்சி அமைப்பதை யாருனாலையும் தடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாரு. அதற்கடுத்து திமுக மக்கள்கிட்ட ஓட்டுக்காக காசு கொடுத்தாலும் மக்கள் எங்களுக்கு தான் ஓட்டு போடுவாங்க அப்படின்னு சொல்லியும் பேசியிருக்கிறார். இருநூத்தி பத்து தொகுதிகளில் எடப்பாடி பழனிசாமி வெற்றி பெறுவாருன்னா எப்படி வெற்றி பெறுவார் அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்லையா? ஒருங்கிணைந்த அதிமுகவை தேர்தலை சந்திக்கும் போது புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மறைவுக்கு பின்னாடி ஒருங்கிணைந்த அதிமுகவை தேர்தலை சந்திக்கும் போதே அறுபத்தி ஆறு இடங்கள்ல தான் அதிமுக வெற்றி பெற்றது. அன்னைக்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை கூட்டணிக்கு உள்ள கொண்டு வரணும்னு சொல்லி ஐயா ஓபிஎஸ் அவர்கள் எவ்வளவோ முயற்சி எடுத்தாங்க. எடப்பாடி பழனிசாமி வேணாம், நம்ம வந்து வெற்றி பெற்றலாம், யாரையும் கூட்டணிக்கு வேணாம்னு சொல்லி பிஜேபி மட்டும் கூட்டணிக்குள்ள அழைச்சிக்கிட்டு பாமகவை கூட்டணிக்குள்ள அழைச்சிக்கிட்டு தேர்தலை சந்திச்சார். அவர்னால எதிர்கட்சி தலைவராக தான் வர முடிஞ்சது. அதிமுக ஆட்சியை இழக்கும் சூழல் வந்து ஏற்பட்டது. அன்னைக்கு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் சொல் பேச்சு கேட்டிருந்தாரு அப்படின்னா இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர், அதிமுக ஆட்சியில இருந்திருக்கும். இன்னைக்கு பொதுக்குழு கூட்டிட்டோம், நம்ம தான் இங்க கதாநாயகன், நம்ம பேசுறதையெல்லாம் மக்கள் வந்து ஏத்துக்குருவாங்க அப்படின்னு சொல்லி பேசுறது எல்லாமே எடப்பாடி பழனிசாமியோட பேச்சு ஏற்கனவே சொன்ன மாதிரி ஏட்டுச்சுரக்கா கறிக்கு உதவாது. இருநூத்தி பத்து தொகுதிகளில் இந்த முறை எப்படி வெற்றி பெறுவீங்க?
பொதுச் செயலாளர் பதவி அபகரித்து இன்னைக்கு வந்து கழகத்தை பிளவுபடுத்தியாச்சு. அதிமுக பல பிரிவுகளாக இருக்கு. அதிமுகவுடைய தொண்டர்கள் ஒரு பகுதி அம்மா மக்கள் முன்னேற்றங்கிற ஒரு கட்சியை ஆரம்பித்து அவங்க தனியாக டிடிவி தினகரன் வழிநடத்திட்டு போறாரு. அதன் பின் அதிமுக வந்து இரு பிளவுகளாக ஏற்பட்டு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் வந்து நிர்வாகிகளை நியமித்து தனியாக இயங்கிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் திருமதி சசிகலா அவர்கள் தனியாக இருக்கிறாங்க. இந்த சமயத்தில் எடப்பாடி பழனிசாமி நான் இருநூத்தி பத்து தொகுதிகளில் நான் வெற்றி பெறுவேன் அப்படின்னு சொல்றது மக்களை ஏமாத்துற செயல் அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக தெரியும். பிஜேபியோட எடப்பாடி பழனிசாமி கூட்டு வச்ச நாள்ல இருந்து பார்த்தீங்கன்னா மக்களுடைய ஆதரவு கிடைக்கல. மக்கள் இந்த கூட்டணியை ஏத்துக்கிறல. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி பிஜேபியோட கூட்டணியில இருந்தார். சிறுபான்மையினர் வாக்கு எங்களுக்கு கிடைக்கலன்னு சொல்லிவிட்டு கூட்டணியிலிருந்து வெளியில வந்தார். தேர்தலை சந்திச்சார். அவர்னால வெற்றி பெற முடிஞ்சா? முடியல. பிஜேபி கூட்டணியிலிருந்து அதிமுக விலகின உடனே பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் இருக்கக்கூடிய அதிமுகவினுடைய தொண்டர்களாக இருக்கட்டும், இங்கே பிஜேபியினுடைய தொண்டர்களாக இருக்கட்டும், இது பட்டாசு வெடித்து இனிப்பு வழங்கி கொண்டாடிய காலங்களும் உண்டு. அதை நம்ம நேரடியாகவே பார்த்துருக்கோம். அண்ணாமலை அவர்கள் எடப்பாடி பழனிசாமி சரமாரியாக வந்து சாடினாரு. அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமியும் அண்ணாமலையை வந்து சரமாரியாக வந்து சாடி பேசினாங்க. இப்படி இரண்டு பேரும் வந்து எதிரெதிர் துருவத்தில் இருக்கும்போது இன்னைக்கு அண்ணாமலையை மாத்திட்டு நயினார் நாகேந்திரனை அந்த இட தலைவர் பதவிக்கு உட்கார வச்சு இன்னைக்கு அதிமுக பிஜேபி கூட்டணியை மக்கள் ஏத்துக்குருவாங்களா? அதிமுகவுடைய தொண்டர்களும் நிராகரிச்சுட்டாங்க, இங்க பிஜேபியில் இருக்கக்கூடிய தொண்டர்களும் நிர்வாகிகளும் நிராகரிச்சுட்டாங்க. இது ஒரு சந்தர்ப்பவாத கூட்டணி. எடப்பாடி பழனிசாமி தனியாக நிற்க தைரியம் இல்லாம பிஜேபியோட கூட்டணி வச்சிருக்கிறாருன்னு சொல்லி மக்கள் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் மத்தியில் ஆளக்கூடியவங்க யாரு அப்படின்னு சொல்லி தான் மக்கள் வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. அந்த சமயத்தில் பிஜேபி கூட்டணியிலேருந்து வெளியில் வந்தாச்சு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் மாநிலத்தில் யார் ஆளக்கூடியவங்க அப்படின்னு சொல்லி மக்கள் தேர்ந்தெடுப்பாங்க. இங்கே பிஜேபியோட கூட்டணி வச்சாச்சு. இந்த கூட்டணி வெற்றி பெறுமா? இருநூத்தி பத்து தொகுதிகளில் நாங்கள் வெற்றி பெறுவோம்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி சூளுரைக்கிறாரு. நாங்களும் ஒன்று தேர்தல் வியூக வகுப்பாளரை வந்து வச்சிருக்கோம் அப்படின்னு சொன்னாரு. நீங்க எத்தனை தேர்தல் வியூக வகுப்பாளரை வச்சிருந்தாலும், மீடியாக்கள் உங்களுக்கே சப்போர்ட்டா இருந்தாலும், யூடியூப் சேனலை பூராத்தையும் நீங்க வந்து கையகப்படுத்தினாலும், சமூக வலைதளங்களில் இருக்கக்கூடியவங்களை பூராத்தையும் நீங்க வந்து ஆக்கிரமிச்சு தன் பக்கம் இழுத்தாலுமே வாக்களிக்க போறது மக்கள் தான். மக்கள் யோசிப்பாங்கல்ல, அதிமுக ஒருங்கிணைந்து செயல்பட்டா வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறது யதார்த்த உண்மை. இதை யாரும் மறுக்க முடியாது. ஆனா அதிமுக ஒருங்கிணைவே கூடாதுன்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி ஒரு வியூகத்தை வளர்த்துக்கிட்டு நாங்க வந்து அம்மாவனுடைய ஆட்சி அமைக்க போறோம் அப்படின்னு சொன்னா எப்படி? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டசபை தேர்தலில் நான் மீண்டும் இதை நான் எதுக்கு உங்களால சொல்றேன் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டசபை தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி கேட்டாங்கிறதுக்காக பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடை வந்து அவசர கதியில வந்து கொடுத்தாரு எடப்பாடி பழனிசாமி.
தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய முக்குலத்தோர் மக்களை புறக்கணிச்சுட்டு அவங்க முதுகுல குத்திட்டு தான் இந்த பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடே வந்து கொடுத்தார். தென் மாவட்டங்களில் நூற்றி எட்டு ஜாதியினர் இருக்கிறாங்க. ஒன்று ரெண்டு ஜாதி கிடையாது, நூற்றி எட்டு ஜாதியினர் வந்து இருக்கிறாங்க. அவங்க முதுகலையெல்லாம் குத்திட்டு எடப்பாடி தொகுதியில் தான் ஜெயிக்கணுங்கிறதுக்காகத்தான் அவர் வந்து அந்த பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடை வந்து கொடுத்தாங்க. எடப்பாடி தொகுதியில் வன்னியர்களுடைய வாக்கு அதிகமாக இருக்குது, அவங்க தான் வெற்றி தோல்வியை வந்து நிர்ணயிக்கிறாங்க. இந்த முறையும் பாருங்க, பாட்டாளி மக்கள் கட்சியை எப்படியாவது அதிமுக கூட்டணிக்குள்ள கொண்டு வந்துடணும்னு சொல்லி ரொம்ப சிரத்தை எடுத்து வேலை செய்கிறார். ஏன்னா அந்த எடப்பாடி தொகுதியில் எடப்பாடி பழனிசாமி ஜெயிக்கணும்னா வன்னியருடைய வாக்கு வேணும். இப்போ தென் மாவட்டங்களில் பொறுத்தளவில் பார்த்தீங்கன்னா முக்குலத்தோர் வாக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு விழாது. இன்னைக்கு நாடார்களுடைய வாக்குமே வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு விழுவதற்கான வாய்ப்புகள் வந்து இல்லை. மற்ற இதர ஜாதியினர் இருக்கக்கூடிய வாக்குகள் வந்து எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமையை நம்புமானா கண்டிப்பாக நம்பாது. ஏன்னா எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, திமுகவை வீழ்த்தணும்னு சொல்லி மக்கள் ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. அந்த திமுகவை வீழ்த்தணும்னா மாற்று சக்தியா யார் இருக்கா அப்படின்னு சொல்லி மக்கள் பார்ப்பாங்கல்ல. எடப்பாடி பழனிசாமி அந்த சக்தியா இல்லை. ஏன்னா அதிமுக பல பிரிவுகளா இருக்கு. பல பிரிவுகளாக இருக்கும்போது எடப்பாடி பழனிசாமி ஒரு குரூப்பா இருக்காரு. கட்சி கொடி சின்ன அவர்கிட்ட இருந்தாலுமே எடப்பாடி பழனிசாமி ஒரு குரூப்பா செயல்படுற மாதிரி தான் இருக்குது. அவரை நம்பி யாரும் மக்கள் ஓட்டு போடுவா? பிஜேபிக்குன்னு தமிழகத்தை வா இது வாக்கு சதவீதம் அதிகமாக இருக்கா? ஒரு டபுள் டிஜிட்டலில் இருக்கா? அது இல்லை. இப்போ ஜி கே வாசனுக்கு இருக்கா? இல்லை. இப்போ பாரிவேந்தர், ஏசி சண்முகம் இவங்களுக்கெல்லாம் இருக்கா? இல்லை. அவங்களுக்கெல்லாம் வாக்கு சதவீதம் மிக மிக குறைவு. ஒரு குறிப்பிட்ட இடங்கள்ல அவங்க வந்து இருக்கிறாங்க, அவ்வளவுதான். தமிழ்நாடு முழுவதும் வாக்கு சதவீதத்தை வச்சிருக்கக்கூடிய ஐயா ஓபிஎஸ் அவர்கள் அதிமுகவுக்கு உள்ள இருக்கணும். என்டிஏ கூட்டணிக்குள்ள டிடிவி தினகரன் இருக்கணும். அப்படி இருந்தா எடப்பாடி பழனிசாமி பொதுக்குழுவில் சொன்னது நூறு சதவீதம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அம்மாவினுடைய ஆட்சி அமைவதற்கு வாய்ப்பு இருக்கு. பிஜேபி மட்டும் தூக்கிக்கிட்டு நாங்கள் தமிழ்நாடு முழுவதும் பிரச்சாரத்துக்கு போய் நாங்கள் வந்து வெற்றி பெறுவோம் அப்படின்னா கண்டிப்பா சாத்தியம் இல்லை அப்படிங்கிறது ஒரு சாதாரண ஒரு அடிப்படை அர அரசியல் பேச தெரிஞ்சவங்களுக்கு புரியுது இல்லையா? ஒரு கிராமங்கள்ல போய் நீங்க வந்து கேளுங்க, இந்த வட்டம் அதிமுக ஜெயிக்குமா அப்படின்னு கேட்டா, எப்பா அதிமுக பல பிரிவுகளா இருக்கு, இந்த பிரிவுகள் இருக்கும்போது தனித்தனியா ஓட்டு பிரியுதுல, ஒத்துமையா இருந்தா தானே ஒரு முழுமையா போய் வாக்கு வந்து சேரும். அப்படி இருக்கல திமுக வெற்றி பெறத்தானப்பா வாய்ப்பு இருக்கு, எடப்பாடி பழனிசாமி தான்ப்பா ஒருங்கிணைக்க மறுக்கிறார் அப்படின்னு சொல்லி சாதாரண மக்கள் கூட பேச ஆரம்பிச்சுட்டாங்க. இன்னைக்கு இருநூத்தி பத்து தொகுதி அப்படிங்கிறது ஈஸி இல்லை. சும்மா வந்து யாரும் மக்கள் எடப்பாடி பழனிசாமி நம்பி ஓட்டு போட்டுற மாட்டாங்க. ஒரு ஜாதி வாக்குகள் மட்டும் நம்பி எடப்பாடி பழனிசாமி களத்தில் நிற்கிறாருன்னா ஜாதியினரே வந்து எடப்பாடி பழனிசாமியை புறக்கணிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ யாரும் வாக்களிப்பா?
அந்த இரட்டை இலை சின்னத்துக்குன்னு இருக்கக்கூடிய அந்த வாக்கு சதவீதம் இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் எடப்பாடி பழனிசாமிக்கு கிடைக்கும். எடப்பாடி பழனிசாமி தலைமை இல்லாமல் வேறு யாரும் தலைமையாக இருந்தாலும் அந்த இரட்டை இலை சின்னத்திற்கு விடக்கூடிய வாக்கு மட்டும்தான் அதிமுகவுக்கு விழுமே தவிர மற்றபடி தலைமையை நம்பி விடக்கூடிய அளவுக்கு எடப்பாடி பழனிசாமி அந்த அளவுக்கு ஒரு மாஸ் லீடர் கிடையாது. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இருந்தாங்க, புரட்சி தலைவி அம்மா இருந்தாங்க, இவங்கெல்லாம் வந்து மாஸ் லீடர். இவங்களை பார்த்தாலே மக்கள் ஓட்டு போட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி நம்பி பார்த்தா மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க, தெரிச்சு ஓடிடுவாங்க. காசு பணத்தை வச்சு கூட்டங்களை கூட்டி நம்ம வந்து பெரிய ஒரு மாஸ் லீடராக காட்டிக்கணும்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி ஒவ்வொரு இடங்கள்லையும் வந்து பணங்களை கொட்டி மக்களை வரவழைச்சு கூட்டத்தை காமிக்கிறாரு. அதெல்லாம் வந்து காசுக்காக வந்த கூட்டம் ஓட்டா மாறாது அப்படிங்கிறது எல்லோருக்கும் தெளிவாக தெரிஞ்சது. இப்போ இரநூத்தி பத்து தொகுதிங்கிறது அவ்வளவு ஈஸி கிடையாது. அதிமுக ஒருங்கிணைந்தால் மட்டும்தான் வெற்றி பெற முடியும். அந்த இரநூத்தி பத்து தொகுதியில் வெற்றி பெறுவோம், இந்த வெற்றியை யாரும் தடுக்க முடியாதுன்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி பேசினது செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்களை சந்தோஷப்படுத்துவதற்கு மட்டுமே தவிர இது நடைமுறை சாத்தியம் வந்து கிடையாது. நன்றி, வணக்கம்.